இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில பழமொழி ஆறு, கண்டது கற்க பண்டிதனாவான். இதற்கான விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். கண்டதையெல்லாம் கற்றா எப்படி பண்டிதனாக முடியும்? அதனால இந்த மொழி மாற்றப்பட வேண்டிய பழமொழி. கண்டு கற்றவன் பண்டிதன் ஆவான் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியா இருந்திருக்கணும். எத்தனையோ நூல்கள் தினம்தோறும் வெளியாகி கொண்டு தான் இருக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம படிச்சோன்னா மனக்குழப்பம்தான் நமக்கு ஏற்படும். எது நல்ல நூல் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு தேர்ந்தெடுத்து அதை நாம படிச்சோன்னா தான் பண்டிதனாக முடியும், அறிவாளியாவும் ஆகலாம். அதனால தான் நல்ல நூல்களை கண்டுபிடிச்சு கற்றவன் தான் பண்டிதன் அப்படிங்கிற அடிப்படையில தான் கண்டு கற்றவன் பண்டிதன் ஆவான்னு சொல்லியிருக்காங்க. இது நாளடைவுல கண்டதை கற்றவன் பண்டிதன் ஆவான்னு மாறிடுச்சு.